அருணை கேட்க ஆளே இல்லையா, அவனை யாரு தான் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஜாக்லின்ட்ட ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. முத்துக்குமரன் நீங்கள் ஃபீல்லாம் பண்ண வேணாம், மக்கள் வந்து அருணை வந்து வண்ட வண்டையாக கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் உள்ள கூட பார்த்தீங்கன்னா ஷோன்னு சொல்லிட்டு இந்த நாகரிகமாக கேட்கலாம், நாளைக்கு சேது அண்ணா எப்படி கேட்குறாருன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆனால் வெளியில் அவர் டப்பா அருணை பார்த்தீங்கன்னா கிளிகளின் கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. அவரை மட்டும் தொங்க விடல. போன சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நீ உனக்கு டைட்டில் கொடுத்ததே வேஸ்ட்டு, இது வந்து டைட்டில் டிசர்வே கிடையாது, அதாவது ஆக்டிங் ராணி ஆக்டிங் கிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. நீங்கள் வந்து அர்ச்சனாவோட போஸ்ட்டு கீழெல்லாம் போய் பாருங்க, மக்கள் வந்து வண்ட வண்டையாக கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது என்னோட தனி ஒப்பீனியனாக இல்லை, தலைவன் உள்ள பண்ற செய்கை எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கு அங்கே டிசர்வ் ஆகுது. போன சீசன்ல எவ்வளோ பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை கொண்டாடினாங்களோ, இந்த சீசன்ல வந்து அருண் ஒரு ஆள் ஒரே ஆள் சோழியை முடிச்சுட்டான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சோழியை முடிச்சு விட்டாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே ஒரு பீக்ல போயிட்டு இருக்காப்ல அப்படின்னு தான் சொல்லணும். Red Card கொடுத்தே ஆகணும், இல்லை வார்னிங் கொடுக்கணும், அவனை ரோஸ்ட் செய்யணும், அவனை வெளுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். இன்னைக்கான டே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். எம்ஜிஎன் மாதிரி அது வராது நமக்கு. ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கண்டென்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா நேத்தே பிக் பாஸ் கொடுத்துட்டாரு எனக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா நேத்தே அவர் முடிக்கும் போது என்ன சொன்னாரு, நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் பெஸ்ட் ஒஸ்ட் யாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கே தெரியும் வெள்ளிக்கிழமை கண்டென்ட் ஒன்றும் கிடையாது, நம்ம தான் கொடுத்தாகணும், இவங்க புரணி பேசிக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நேத்தே சொல்லிட்டாரு. இன்னைக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து பார்த்தீங்கன்னா 10 வாரங்கள் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். எனக்கு ஆச்சரியம். சரி 10 வாரம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே டிசர்வ் யாருன்னு சொல்லி நம்ம பார்த்து நம்மளுக்கு எல்லாம் தெரியும். 24x7 பார்த்துருக்கோம், பார்த்த எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இதில் உள்ள ஒரு கேம் விளாட்றானுங்க பார்த்தீங்கன்னா பச்சையாக வந்து கேவலமாக இருந்துச்சு. முத்துக்குமரன் எனக்கு ஓகே, ஜாக்லின் ஓகே, தீபக் கூட சொல்லியிருக்கலாம், மஞ்சரி கூட ஓகே, இல்லை வேற யாரும் கூட எனக்கு ஓகே. விஜே விஷால் என்னப்பா பண்ணிட்டாரு, கிழிச்சிட்டாரா, கொடியை நட்டாரா, உள்ள 18+ கண்டென்ட் கொடுக்குறாரு. காமெடி பண்றது என்ன குபீர்னு உளுந்து உளுந்து சிரிப்பு வருதா? இந்த விஜய் டிவியில் இப்போ KPI 10 ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்களா, அந்த மாதிரி தான் அவர் பண்ணுற காமெடி எல்லாம் இருக்குது. நான் ஒரு ஷோ வந்து குறையா சொல்லவே இல்லை. நான் KPIக்கெல்லாம் அப்படி ஃபேன், அப்படி ஒரு மனவழியாக இருக்கும் போது பார்த்த ஷோலாம் அப்படிப்பட்ட ஷோ. அது இவ்வளோ கிரிஞ்சா போகுதுன்னா இவங்க சேனலில் மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு கவுண்டர் கூட போட மாட்டேங்கிறேன். அந்த மாதிரி தான் விஜய் விஷால் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆஹோ ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து அவர் காமெடி பண்ணிட்டாரு, சூறப்புள்ளி அவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓட்டு போன அவர் டை தான் ஆச்சு. மஞ்சரி தீபக் இவனு டை ஆகும்போது திடீர்னு ஒரு கள்ள ஓட்டு விழுந்து அவன் ஜெயிச்சிட்டாப்ல. ஆனால் எனக்கு அவங்க பண்ணதெல்லாம் ஓகே. இந்த ரஞ்சித் வந்து நீங்கள்லாம் ஒரு சில பேர் வந்து அவர் பிடிக்கும், இல்லை கைண்ட் ஹார்ட்டட்ரா, இப்படிப்பட்ட மனுஷன்டா சாமி, அவர் மாதிரி இல்லடா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க.
பச்சையாக நடிக்கிறது எப்படி தெரியுமா? ரஞ்சித்தை பார்த்து கற்றுக்கணும். அதாவது நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன், இந்த ஆள்லாம் சும்மா கிடையாது, இருக்குடி மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு எல்லாம் அப்படியே அப்படியே பிரதிபலிக்கிறார், அப்படியே அப்படி தெரியுது. டேய் என்னடா இந்த ஆள் இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. இந்த ஆளுக்கெல்லாம் போய் ஒரு சில பேர் ரஞ்சித் பாவம் ஓட்டு போட்டாங்கல்ல, அவனுங்களுக்கெல்லாம் செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன விஷயம்னு சொல்லிட்டு நான் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். பின்னாடி போயிட்டு அந்த கூத்தாடின்னு சொல்லிட்டு இப்போ இவர் ஒன்று சொல்லியிருப்பார், அருண் ஒன்று சொல்லியிருப்பார். அந்த இடத்துல தப்பு தான். அருண்கிட்ட நீ என்ன சொல்லியிருக்கணும், தம்பி அந்த இடத்துல நீ யூஸ் பண்ணியிருக்க கூடாது, தப்பு. இவர் ஒன்னே சப்போர்ட் பண்ணிட்டு முத்துக்குமரன் அகைன்ஸ்டா, ஆமாம் ரெண்டு பேரும் ஆட தான் செய்வாங்க தம்பி, நீ சொன்னது கரெக்டு தான் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜால்ரா. இந்த நான் இது எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து முத்துக்குமரன் ஒரு விஷயத்த சொல்றாரு, அண்ணா அவன் என்னை உடைக்கிறானு, அவனை இந்த மாதிரி பண்ணுறான், இந்த கூத்தாடின்னு சொல்கிற விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ நம்பி வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. சொல்லும் போது ஆமாண்டா சாமி அவன் பண்ணுறது சரி விடு, நீ உன்னோட இது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு முத்துக்குமரன் கரெக்டாக கணிச்சிருப்பார். கரெக்டாக கணிக்கக்கூடிய ஆள் தான். என்னடா இவ்வளோ பச்சையாக நடிக்கிறான், கேவலமான ஆளாக இருப்பான் போல அப்படின்னு அவரே நினச்சிருப்பார். இன்னைக்கு இங்கே வந்து ஒன்று விஷயம் சொல்கிறார், 3 பேரை பிக் பாஸ் சொல்லணும் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எனக்கு விஜே விஷால் அண்ட் முத்துக்குமரன் இவங்களை சொல்லணும்னு எனக்கு ஆசை. ஆனால் ஒரு படி மேலே இருக்கனால நான் வந்து எக்ஸாக்டாக என்ன வேர்டுன்னு தெரில, ஒரு கொஞ்சம் இருக்கனால நான் விஜே விஷாலை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உங்களுக்கு அப்போ முத்துக்குமரன் மைண்டில் இருக்கான், விஜே விஷால் மைண்டில் இருக்கான், ஒரு இது மேலே சொல்லிட்டீங்க. அப்படி உங்க 2 பேர் மைண்டில் இருக்கனால இரண்டாவதாக முத்துக்குமரனை சொல்லியிருக்கலாம்ல, ஏன் மூணாவதாக நீங்கள் வந்து முத்துக்குமரனை சொல்லியிருக்கலாம்ல? அங்கேயே நீங்கள் வந்து முத்துக்குமரனை உள்ளே கொண்டு வரீங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் விஜே விஷால் முத்துக்குமரன் சொல்லிட்டு விஜே விஷாலை சொல்லிட்டீங்க. செகண்ட் வந்து அருணை வந்து வெடிக்கிறாரு, தொங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்லிட்டீங்க. அப்புறமேட்டு ஜெஃப்ரிக்கு வந்து ஏதோ காஸ்டியூம் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு வந்து வெளியில வாழ்க்கை இருக்கு, கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஜெஃப்ரியை சொல்லிட்டீங்க. அப்புறம் என்னத்துக்கு நீங்க வந்து முத்துக்குமரன் அங்கே கொண்டு வரீங்க? ஏன்னா வீட்டுக்குள்ள நல்லா விளையாடல பிளேயர் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் தெரியும். இந்த வாரம் கேப்டனா வந்து நிறைய இடங்கள்ல பண்ணது முத்துக்குமரன் தான் தெரியும். வெளியில அவனுக்கு வந்து நிறைய ஆதரவு இருக்குன்னு உள்ள இருக்கவங்க சொன்னாங்கன்னு தெரியும். அவன் நல்லா விளையாடுறான், கேமை சூப்பராக பண்ணான், இவருக்கு எல்லா வெங்காயம் ஈர வெங்காயமும் இவருக்கு தெரியும். சரி நம்ம இந்த இடத்த சொல்லாம விட்டுறக்கூடாது, சேஃபா விளையாடுறாரான் கேம். என்னடா இது உலகமாக நடிப்புடா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. முத்துக்குமரன் வந்து இந்த இடத்துல வந்து முத்துக்குமரனா இருக்கட்டும், அந்த ஒஸ்ட் பிளேயர் சொல்லும் போது எல்லாரும் செருப்பை கட்டி சாணியில் அடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவர் எப்படி இந்த வாரம் வந்து இருக்காரு முத்துக்குமரன் சொன்னார், வாரம் வாரம் போயிடுவாருன்னு நினைப்பேன், எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எல்லாரும் வந்து சப்பு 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 சப்புன்னு அடிக்கிறாங்க, இவர் தான் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து தலைவனுக்கு கோவம் வந்துருச்சு. பிக் பாஸ் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு இது இப்படி தான் இருக்கும், இந்த கேம் இருக்கும், நீங்கள் வெளியில போன நடக்கும் இந்த மாதிரி அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு கன்க்ளூஷன் கொடுக்குறாரு. இவர் உடனே அதை அப்சர்வ் பண்ணிட்டு ஜாக்லின் அவங்க இயல்பாக வந்து சிரிக்கிறாங்க. என்ன ஜாக்லின் இது, என்ன எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட கட்டுப்படுத்துறாராம் கோவத்தை. யோ நடிக்காதயா. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கேப்டன் இவரை எப்படி ஆக்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அந்த இது அது ஒரு டாஸ்க் ஒன்று நடந்துச்சு, அது நம்மளுக்கு தெரியும் இவரோட கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சு ஏதோ இது பண்ணிட்டாரு.
அதனால் என்னைய பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் கண்டிப்பாக நாமினேஷனில் வருவார். தயவு செஞ்சு மக்களை, அடுத்த வாரம் Double Eviction இருந்தால் இருக்கலாம். மேபி இந்த வாரம் இருந்துச்சுன்னா மேபி அடுத்த வாரம் கொஞ்சம் டஃப்பு தான். அடுத்த வாரம் தயவு செஞ்சு வெளியில் தூக்கி போட்டு அனுப்புங்க. இது இவ்வளவு நாள் விஜய் டிவி ஏன் காப்பாற்றுறாங்க? ஏன்னா அந்த 75ஆம் நாள் ஃப்ரீ டாஸ்க்கு அடுத்த வாரம் தான் வைக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்து பிரியாராமன் வருவாங்க, அவங்க ஃபேமிலிஸ் வருவாங்க, ஒரு சென்டிமெண்ட் கிரியேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரியாராமன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நானும் அவங்க வரமாட்டேன், என் பசங்களை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா ஸ்கூலுக்குள்ள வந்து அவங்க இவனை அங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ மாதிரி கிரியேட் ஆகும், நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன், தவிர்த்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அப்புறம் எதுக்குடா அவரை வச்சிருக்கீங்க? மிட்வீக் எவிக்ஷன் கூட பண்ணிட்டு வெளியில் விரட்டுங்க. ஏன்னா இந்த வாரம் அவரை எலிமினேட் பண்ண முடியாது, அடுத்த வாரம் தான் எதுனாலும் பண்ண முடியும் அப்படின்றத நம்மளோட இது இருக்குது. அப்புறம் ஒஸ்ட் பிளேயராக இவங்களை தேர்ந்தெடுத்தாங்களா? என்னை பொறுத்த பவித்ராவையும் இதே எடுத்தாங்க, நம்மளுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ராணவ வந்து நாமினேஷன் ஜோனில் தூக்கி போடுறானுங்க. வாரம் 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 பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று வந்து அடிச்சு அடிச்சு அவனுமே இதாக ஏற்றுக்கிறான். பிக் பாஸ் வந்து யாருக்குமே வந்து ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டார். நீங்கள் இருக்கீங்களா, மக்கள் மனதை வென்று இருக்கீங்களா, இல்லை வெளியில் போறீங்களா, வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா அதையுமே அவன் ஏற்றுக்கிறான். அவன் பண்ணுறான் நல்லா கிறுக்குத்தனமாக நிறைய விஷயங்கள் பண்ணிடுறான் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வந்து அவன் பிஆரை பற்றிலாம் சௌந்தர்யா பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்யாட்ட போட்டு உடைக்கிறாங்க. சத்யா வந்து அருண்கிட்ட சொல்லும் போது என்ன பேசுறாரு அப்படின்னா, ராணவெல்லாம் சும்மா இல்லை மச்சான், பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்றாரு. இந்த பிஆர் விஷயம் வந்து வெளியில மிகப்பெரிய பூகமாக வெடிக்குது. வெளியில தான் எல்லாம் சொல்லுவாங்க, இவங்க பிஆர் அவங்க பிஆர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா உள்ளே அது நடக்குது. சத்யாலாம் கேட்கிறாரு, நம்ம ஒரு படம் ப்ரொமோஷன், நம்ம ஒரு நாடகம் நடிக்கிறோம், அந்த பிஆர் டீமை செட் பண்ணிடணும்டா, இவ்வளோ வேலை பார்க்குறாங்க சௌந்தர்யாக்கு, யாரும் கான்டாக்டை புடி அப்படிங்கிறாரு. வீட்டுக்குள்ளே பிஆர் வச்சிருக்கிறது, இப்படி செட் பண்றது எல்லாமே தெரியுது. என்னைய பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள வந்து ஒரு அனலைஸ் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா எதுவுமே பண்ண மாட்டுறாங்க, அவங்களுக்கு ஏதோ நடக்குது அப்படின்னு உள்ள இருக்கும் கண்டுபிடிக்கிறாங்க. வயல்காடு வந்து தெளிச்சு விட்டாங்க. ஆனால் வந்து வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் கேமை கெடுக்கணும், முத்துக்குமரன் வந்து நம்ம இருந்தால் நம்ம காலியாயிரும்னு சொல்லிட்டு டப்பா அருணுக்கும் பயம் இருக்கு. ரஞ்சித் பார்த்தீங்கன்னா அவனோட ஒரு கைப்பாவை தான், கிளிப்பிள்ளை மாதிரி ஆட்டிக்கிறது. இந்த விஜய் விஷாலா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், இவனுங்கெல்லாம் ஒரே கேங்கு தான். இவனுங்களாம் அப்பப்போ வந்து கேமியோ பண்ணிக்கிட்டு எப்போதுமே ஜெஃப்ரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான். ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா கோவா கேங்கில் இப்போ இல்லை, இப்போ பவித்ரா கூட சுற்றிக்கிட்டு இருக்காரு. பவித்ரா கூட வந்து பார்த்தீங்கன்னா மடியில் படுத்திருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு. இங்கே ஜாக்லின் சொல்கிறாங்க, அவன் முன்ன மாதிரிலாம் மாறிட்டாங்க. அது ஒரு பிரச்சனையாகவே இன்னைக்கு போச்சு. ஏன் எங்கள் கூட வரமாட்டேங்கிற, பெரிய ரயானுக்கும் வயசு வித்தியாசம் பார்க்காம ஏதோ போச்சு. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. இவங்களுக்குள்ள ஜெஃப்ரி வந்து கரெக்டாக உணர்ந்துட்டான். நம்ம மண்டேவே பார்த்துட்டோம். மண்டே போயிட்டு ரயானையும் இம்சை ராணி தூமை ராஜாவை ஏதோ போட்டு ஓட்டு போட்டு குத்தி விட்டான். அப்படி இருக்கும்போது அவன் வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்துக்கூடயும் பழகிட்டு இது பண்ணிட்டான். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ வாங்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று அவங்க போட்டு வாங்கிட்டான். அதுவுமே அவனுக்கு கிடச்சிருக்கக்கூடாது. சத்யா அருண் ஃப்ரெண்டு, ஜெஃப்ரி ஃப்ரெண்டு, இவனுங்க 3 பேரும் ஓட்டு பண்ணிக்கிட்டானுங்க ஜெஃப்ரி. அப்படி இருக்கும்போது ஒரு பெருசாயிருது. அப்படின்னு இருக்கும்போது ஒரு அங்கே போராடுறாங்க இவங்க மஞ்சரி, நான் போன வாரம் நல்லா விளையாண்டேன் எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. உடனே அருண் வேற மாதிரி ட்ரிகர் பண்ணி விட்டான், ஒரு கெஞ்சாதீங்க, ஒரு மண்டியிடாதீங்க அப்படின்னு போட்டான். அதனால அவங்களும் வேணான்ட்டாங்க. தீபக் அவர் சொல்ல வந்தார், வேணாங்க, அவர் விட்டார். கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க டீமுக்குள்ளே தான் தர்சிகாவும் இருக்குது. அது ஓட்டு போட அப்படியே பார்த்தீங்கன்னா அது ஜெஃப்ரிக்கு போயிடுச்சு. என்னை பொறுத்தவரைக்கும் நாமினேஷன் ஃப்ரீ வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். போன வாரம் நல்லா விளையாண்டது வந்து தீபக்கா இருக்கட்டும், நம்ம மஞ்சரியா இருக்கட்டும், அவங்களுக்கு போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இது என்னை பொறுத்தவரை கண்டென்ட்டே இவ்வளோதான் மக்களே. அப்புறமேட்டு விடுதலை டீம் வந்துச்சு, அவங்களோட பகிர்ந்துக்கிட்டாங்க. அது ஒரு டான்ஸ், மஞ்சரி கூட சேர்ந்து அருண் டான்ஸ் ஆட அப்படின்ற மாதிரி ஒரு கலவை விமர்சனமாக போச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து one of the peak episode அப்படின்னே நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பயங்கரமாக நாளைக்கு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா விஜய் சேதுபதி டப்பா அருணுக்கு வந்து Red Card கொடுப்பாரா, சௌந்தர்யாவுக்கு வார்னிங் கொடுப்பாரா, முத்துக்கு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பயலுகள்லாம் கண்ணில் எண்ணெய் ஊற்றிட்டு வெயிட் பண்ணுறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணி பார்த்துருவோம். அப்படி மதியத்துக்குள்ளே இதுதான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு க்ளூ வந்துடும். என்ன இருந்தாலும் உங்களுக்கு முன்னே நான் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். Double Eviction அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிக் பாஸை பற்றி உடனுக்குடன் சுவாரஸ்யமான தகவல் எல்லாமே உங்களை வந்து சேரும். Thank you மக்களே.